Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொடுக்காய் புளி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. உடலில் அதிகப்படியான சத்துக்களை தரக்கூடியதான இது கொடுக்காப்புளியில் இருக்குது. இது வந்து ஆங்கிலத்தில் ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது பார்க்குறதுக்கு ஜிலேபி மாதிரி இப்படி ரவுண்ட் ஷேப்பில் சுருண்டு இருக்கிறதுனால இதில் ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு சொல்லலாம். இது அதிகப்படியான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. நாங்கள் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது எங்கள் ஊர்லலாம் கொடுக்காப்புளி மரம் அதிகமாக இருக்கும். ஒரு கிணத்தடி பக்கங்கள்லாம் கொடுக்காப்புளி மரம் எல்லாமே இருக்காது. அதை நல்லா தட்டி தருவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒயிட் அப்புறம் டார்க் பிங்க் கலர்லேயும் இருக்கும். உள்ள பிங்க் கலராக இருக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் ஓசியில் பறித்து சாப்பிட்டோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கும்போது 1/4 கிலோ வாங்கினேன் 80 ரூபா. அந்த விலைக்கு தான் இப்போ நம்ம காசு கொடுத்து தான் வாங்கிட்டுருக்கோம். காசு கொடுத்து வாங்கினா கூட இது சீசனில் தான் கிடைக்குது, அதிகமாக கிடைக்கிறதும் இல்லை. இப்போ நம்ம வரிசையாக இதில் இருக்கிறதான நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த கொடுக்காப்புளி முதலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால வாத நோய் வராமல் இது பாதுகாக்கிறது. வாத நோய் பிரச்சனை இருக்குங்க, வாரம் ஒரு முறையாவது இந்த கொடுக்காப்புளி கிடச்சிச்சின்னா கட்டாயம் வாங்கி சாப்பிடுங்க. அது வாத பிரச்சனை வராமல் வந்து தடுக்கிறது. மேலும் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வரலாம். இதில் வந்து அதிகப்படியான நீர்ச்சத்துக்கள், புரதச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம், இரும்பு ஆகிய உடலுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இது நிறைந்து காணப்படுகிறது. உடல் எடையை கட்டுப்பாடில் வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வரலாம். மேலும் இதில் இருக்கிறதான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது தருகிறது. இதில் இருக்கிறதான கால்சியம் சத்து எலும்புகளை வந்து வலுவாக்கி எலும்புகளை ஆரோக்கியமாக பாதுகாக்கிறது. இதில் இருக்கிறதான பூக்கள் வந்து கொடுக்காப்புளி மரத்தில் இருக்கிறதான பூக்கள் வந்து ஈறு பிரச்சனைகள் வராமல் வந்து பாதுகாக்கிறது. சர்ம நோய் பிரச்சனை இருக்கிறவங்க, அலர்ஜி, அரிப்பு இருக்கிறவங்க வந்து இந்த கொடுக்காப்புளியை அதிகமாக சாப்பிட்டு வரலாம். சர்ம பிரச்சனை வராமல் வந்து இது பாதுகாக்கிறது. இதில் இருக்கிறதான பைட்டோ கெமிக்கல் வந்து உடல் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தி குளுக்கோஸின் அளவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்க வந்து இது உதவி புரிகிறது. எனவே நீரிழிவு நோய் இருக்கிறவங்க கூட வந்து இந்த கொடுக்காப்புளியை வந்து சாப்பிடலாம் அளவாக. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் நிலத்திற்கும் அதிக பாதுகாப்பை தருகிறது. இது நிலத்தில் வந்து நைட்ரஜனை நிலைநிறுத்த செய்கிறதுனால மண் வளத்தை வந்து இது பாதுகாக்கிறது. இதனால் மண்ணுக்கு ஆரோக்கியத்தை இந்த கொடுக்காப்புளி மரம் வந்து தருகிறது. இதில் இருக்கிறதான விதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சோப்பு அப்புறம் எண்ணெய் தயாரிக்க வந்து இந்த கொடுக்காப்புளி விதையை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இப்படி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொடுக்காப்புளியில் இருக்கிறதான ஊட்டச்சத்துக்கள், நன்மைகள் இதை பற்றி இன்றைக்கி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிடச்சிச்சின்னா கட்டாயம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.